வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சைராம் வணக்கம். நாம் இன்றைய வீடியோ பதிவில் நேற்றைக்கு ஆத்தூரில் நடந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனையானது எந்த அளவுக்கு சிறப்பான முறையில் நடந்தது, முருகனோட அருள் நமக்கு எந்த அளவுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிது, என்னென்ன அற்புதங்கள்லாம் நடந்தது அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் எல்லோரும் கிளம்பி வாங்க, நம்ம ஆத்தூரில் இருக்கக்கூடிய முக்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு கிளம்பி போயிடலாம். இந்த திருக்கோயிலை எனக்கு அறிமுகம் செய்து வச்சது யார் அப்படின்னா, அதாவது அந்த இந்த மாதிரி எங்கள் ஊரில் இந்த கோவில் இருக்குங்க, இங்கேருந்து நம்ம வேல்மாறல் பூஜை செய்யலாம் அப்படின்னு சொன்னது இந்து சகோதரி தான். செங்கல்பட்டில் இருக்காங்க. அவங்க அவங்க மூலியமாக தான் நம்ம கோயில் தெரிஞ்சதுன்னா முதல்ல அவங்க அவங்க வீட்டுக்கு நம்மளை வந்து வர சொல்லியிருந்தாங்க. அங்கே போனதும் அழகாக டிஃபன் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அழகாக சாப்பிட்டுட்டு அவங்க தாம்பூலம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். இதுதான் அவங்க குடும்பம். குழந்தைங்களும் அழகாக பூஜைக்கு கிளம்பி ரெடியாக இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இப்போது கோயிலுக்கு போயிட்டுருக்கோங்க. அதாவது நம்ம செங்கல்பட்டில் இறங்கிட்டோன்னா ஆத்தூர் முக்தீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லி ஆட்டோக்காரங்க கேட்டோம் அப்படின்னா ஒரு இருபது ரூபா கொடுத்தோம் அப்படின்னா அழகாக கூப்பிட்டு வந்து கோயிலை விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் நிறைய சகோதரிகள் எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்திருந்தாங்க. முதல் முறையாக போகிறோன்றதுல ரொம்பவே பரவசமாகவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து மூணாயிரம் வருடங்களுக்கு பழமையான திருக்கோவிலாக இருக்கக்கூடிய இந்த அற்புதமான திருத்தலத்தில் நமக்கு வேல்மாறல் பூஜை செய்ய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு இல்லையா? அதனால எனக்கு ரொம்ப பாக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நிறைய பேர் வந்து வர்றதுக்காக முயற்சிகள் எடுத்திருப்பீங்க, வர முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருக்கும். அது எனக்கு புரியுது. ஏன்னா வந்தவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே வரணும் அப்படின்னா உண்மையிலேயே நமக்கு வந்து இறைவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் வர முடியுன்றதை நமக்கு என்னால் வந்து உணர முடிஞ்சுது. அதனால் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கும் வந்து இங்கே இருக்கக்கூடிய அம்மையப்பன் அதோட குடும்பத்தோடு எல்லாரையும் வந்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பை அவங்க வந்து நமக்கு ஏற்படுத்தி தருவாங்க. சரிங்களா? கவலைப்படாதீங்க. நாங்கள் வந்து இங்கே கோயிலுக்கு வந்தாச்சு. வந்ததும் வலதுபுறம் இடதுபுறத்தில் அழகாக வந்து நமக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறாங்க. விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் அவங்கள வந்து தரிசனம் பண்ணியாச்சு. நல்லபடியாக இன்றைக்கி பூஜையானது நடத்தி கொடுக்கணும் முருகா அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு கோயிலுக்குள்ளே வந்து போனோங்க. எங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் என்னென்னா, நானும் குடும்பத்தோடு தான் போயிருந்தேன். என் பெரிய பையன் எங்கேயுமே வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவார். ஆனால் இந்த தடவை வந்தே ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லி அவரையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே நம்ம கோவில் உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமாக இடது புறத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ரொம்ப அழகாக அணிவகுத்து இங்கே வந்து ஈசனை வணங்கியவாறு அவங்க நின்ற கோலத்தில் இருக்கிறத பார்க்கும்போது இறைவன் மீது நமக்கு இருக்கக்கூடிய பக்தியானது எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சான்று தான் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுமே. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதை அப்படியே பார்த்துட்டு இங்கே இந்த லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தெட்டு லிங்கம் வந்து உள்ளடக்கிய ஒரே லிங்கமாக வந்து பிரதானமாக காட்சி கொடுக்குறாங்க. அது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது அதையும் பார்க்குறதுக்கு. இவங்க எல்லாரையும் அப்படியே அழகாக சேவிச்சுட்டு இப்படி இந்த பக்கம் திரும்பி பார்க்குறேன், வேலவர் எவ்வளோ ஜம்முன்னு ரெடியாகி நிற்கிறாரு தெரியுமா? இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறது, இன்னும் நீங்கள் யாரும் வந்து பூஜைக்கு வரலையான்ற மாதிரி நாம் பூஜை செய்யக்கூடிய இடத்துல அழகாக வந்து கோவில் தரப்பாக வந்து வேல்லாம் வைத்து அழகாக இந்த இந்த இடத்துல நம்ம பூஜை செய்ய போகிறோமோ அங்கே வந்து வேலவரை நிறுத்தி ரெடியாக வச்சுருக்காங்க. இதை பார்த்ததும் நான் ரெடியாக இருக்கிறேன், நீங்கள் இன்னும் வரலையா அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. இதில் என்ன ஒரு விஷயம்னு பாருங்கள், நான் கட்டிட்டு போயிருந்த அந்த புடவைக்கு ஏற்ற மாதிரியே வேலவரும் சிவப்பு நிறம் ஆரஞ்சு நிறத்துலேயே அழகாக ரெடியாக இருக்கிறாரு. பின்னாடி இருந்த பேக்ரவுண்டு அந்த ஸ்க்ரீன் கலரும் சேம் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஏதோ சொல்லி வச்சு நடந்தது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது எதுவுமே எங்கள் கையில் இல்லைங்க. நான் என்ன சொன்னேன்னா, முருகப்பெருமான் உற்சவமூர்த்தியாக இருக்காரு அப்படின்னா அவர் மட்டும் நீங்கள் எனக்கு ஒரு மேடை மாதிரி போட்டு எனக்கு கொடுத்துருங்க, நாங்கள் வந்து பூஜை செய்துக்கிறோம் இந்த இடத்துல அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க வந்து அழகாக வேலை நிறுத்தி அலங்காரம் பண்ணி வச்சுட்டாங்க. பின்னாடி ஏன் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்கன்னா, இங்கே வந்து நவராத்திரிக்கு கொலு வச்சுருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கொலுங்க. பாதி எடுத்துட்டாங்க, இன்னும் பேலன்ஸ் இன்னும் பாதி அப்படி அப்படியே இருக்குன்றதுனால அழகாக அது ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடிட்டாங்களா. வேலை வர அழகாக நிறுத்தி ரெடியாக வச்சுட்டாங்க ஏரியாவை, அதாவது நாங்கள் பூஜை பண்ணுறதுக்கு. அதை பார்த்ததுமே மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. நமக்கு முன்னாடி வந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அழகாக அங்கே ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அப்படியே ஜம்முன்னு அழகாக வேலவர் வந்து நடுவில் நின்று காட்சி கொடுக்குற மாதிரி இருக்குல்லங்க. சரி, இப்போ வாங்க நம்ம அடுத்தடுத்து இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும்ல. இப்போ இந்த இடத்துல வந்து அழகாக எங்கள் மேட்டெல்லாம் போட்டு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. மைக்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நாம் அங்கே வந்து வேலவர் பக்கத்தில் வந்து நான் பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. பழம்லாம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வள்ளி தாயாரையும் அதுக்கப்புறம் புக்ஸ், இது திருப்புகழ் புக்கு, அதுக்கப்புறமா வேல்மாறல் புக்கு, இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்களா, என்னது வேலவர் கழுத்தில் ஏலக்காய் மாலையா அப்படின்னு பார்க்குறீங்களா? எங்கே போனாலும் வேல்மாறல் பூஜையில் நம்ம ஏலக்காய் மாலை கொண்டு போய் போடுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம வேலவர் எவ்வளோ ஜம்முன்னு இருக்கார், அவருக்காக நம்ம மாலை ரெடி பண்ணலன்னா எப்படி? இந்த மாலையிலுமே இன்னும் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு, சொல்கிறேன் கேளுங்க. என்னென்னா, இப்போ வந்து ஒருத்தர் மட்டும், அதாவது நம்ம முருகப்பெருமானுக்கு மட்டும் மாலை செய்ய முடியுமா? இல்லை இல்லையா? பிள்ளையாருக்கு, ஈசனுக்கு, அதுக்கப்புறம் அம்பாளுக்கு, அப்புறம் வராகி தாய் இருக்காங்க, வராகி அம்மனுக்கு, அப்புறம் ஜேஷ்டா தேவி, ஜேஷ்டா, இவங்களுக்கு எல்லாருக்குமே போடணும் அப்படின்னா அஞ்சு மாலை இவங்களுக்கு தனியாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம முருகப்பெருமானுக்காக வேண்டி தனியாக வந்து நம்ம உருட்டு மாலை மாதிரி கொஞ்சம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. இது வந்து சகோதரி நானும் செய்யும்போது கூட இன்னொரு ஒரு அம்மா அவ அவங்களும் வந்து ஏலக்காய் மாலைக்கு என்னால் முடிஞ்ச உதவி நான் தரமா, என் சார்பாக முருகனோட கழுத்தில் மாலை போடுமா அப்படின்னு இருந்தாங்க. அவங்களுடைய சார்பாகவும் செஞ்சதுனால தான் இந்த அளவுக்கு எங்களால் வந்து சிறப்பாக செய்ய முடிஞ்சுதுங்க. முருகப்பெருமானுக்கான மாலை வந்து பார்த்திங்கன்னா உருட்டு மாலை அழகாக ரெடி பண்ணியாச்சு. ஆனால் இப்போ நாம் வந்து நான் நினச்சது என்னென்னா, உற்சவர் இருப்பார், அவர் கழுத்தில் போடணும்னு நினச்சா அங்கே தான் வேலவர் ரெடியாக இருக்கிறாரு, எனக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அதனால முதல்ல நம்ம வேலவருக்கு இந்த ஏலக்காய் மாலை சாத்தினதும் அப்படியே அம்சமாக பொரிஞ்சிருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஜம்முன்னு இருக்காருன்னு. சரி, இப்போ இங்கே ஒரு பக்கம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. நாம் வந்து ஈசன் எல்லாரையும் பார்த்துட்டு ஏலக்காய் மாலையெல்லாம் கொடுத்துட்டு நம்ம முதல்ல போய் அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு நால்வர் இருந்தாங்க. அதாவது முன்னாடியே சிவன் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நால்வர் இருக்காங்க. அவங்கள நல்லபடியாக வந்து மனசார நினச்சிக்கிட்டு நம்ம வந்து இப்போ உள்ளே போக போகிறோம். இப்போ உங்களுக்கு முன்னாடியே அற்புதம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த நந்தீஸ்வர பகவானுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, அதுவும் நந்தி பகவான் என்றாலே நம்ம ஈசனுக்கு நேருக்கு நேராக பார்த்துட்ருப்பாரு, நம்ம நடுவில் குறுக்க கூட போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இவருடைய தலையை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு பக்கமாக திரும்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
அதாவது பிரதோஷ கால நேரத்தில் ஈஸ்வர பகவான் வந்து மக்களை பார்க்கறதுக்காக நந்தீஷ நந்தீஸ்வர பகவான் மேலே ஏறி தானே வரணும். அப்போது அவரோட காலை வச்சு ஏறும்போது அவருடைய பாரம் தாங்க முடியாமல் நந்தி பகவான் வந்து தலை இப்படி திருப்பினாராம். ஐயன் மேலே ஏறி அமருவதை அந்த பாரம் தாங்க முடியாமல் இப்படி திரும்பும் போது அமர்ந்த இந்த ஒரு கோலம் தான் இந்த நந்தீஸ்வர பகவானுடைய இங்கே விசேஷங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குங்க இந்த திருக்கோவிலுக்கு. இன்னும் என்ன சொல்லணும்னா, ஒரு சில சகோதரிகள்லாம் வந்து வரதுக்குள்ளே கோவில் நட மூடிட்டாங்க. நம்ம பூஜை நிறைய நேரம் அப்படியே வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் மாலை நேரம் வரையும் காத்திருந்து ஈசனை வழிபாடு செய்துட்டு தான் அவங்க வீட்டுக்கே போனாங்க. ஈசனை கண்குளிர பார்த்துக்கோங்க. மாலையெல்லாம் அவ்வளோ அம்சமாக பொருந்தி இருந்தது. முக்தியை தரக்கூடிய முக்தீஸ்வர எம்பெருமான் கண்குளிர பார்த்து மனசார வேண்டிக்கோங்க. உண்மையாகவே கண்டிப்பாக ஐயனை வந்து நம்ம ஒரு முறை பார்க்கணுன்ற பாக்கியத்தை கொடுக்கணும் ஐயான்னு வேண்டிக்கோங்க. ஐயனுக்கு நேரம் இருக்க பார்த்திங்கன்னா ஒரு கோடு போல் இருக்கும். அதாவது சரிபாகமாக அம்மைக்கு இடம் கொடுத்ததாகவும் அர்த்தநாதீஸ்வரராகவுமே இங்கே வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்படி ஒரு வைப்ரேஷன் இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. கண்டிப்பாக எல்லோருக்கும் எல்லா வளங்களும் ஐயன் வந்து அருள்பாலிக்கணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு ஏலக்காய் மாலை ஐய ஐயனுக்கு சாத்திட்டு இந்த பக்கம் வெளியே வந்தோம் அப்படின்னா நடராஜ எம்பெருமான் தெற்க நோக்கி பார்த்த மாதிரி இருக்கிறாருங்க. ரொம்ப அம்சமான ஒரு காட்சி. இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக காண்பிக்கிறதுக்கு ஒரே காரணம், கோவிலுக்கு வர முடியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கீங்க, இந்த பதிவு பார்க்குறீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாராலையும் வர முடியுமான்னு சொல்ல முடியாது. இப்படியாவது வீடியோ பதிவு மூலிமா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவ் இவ்வளோ தூரம் அந்த பதிவாக வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களுமே வந்து ஒவ்வொரு அந்த பூஜைக்குரிய நாட்களில் ரொம்ப சிறப்பான முறையில் வந்து இங்கே பூஜைகள் நடைபெறுதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அப்படியே கண் குளிர வகையில் வந்து அம்சமாக இருந்தாங்கங்க. இது ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உற்சவ மூர்த்தியாக வந்து அழகாக வந்து வச்சுருந்தாங்க. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இப்படி வாசல் எதிர்க்க அங்கே நடராஜர் இருக்கார், பார்த்துருப்பீங்களே. அப்படி உள்ளே நுழையும் போது என்ன எம்பெருமான் வந்து அவ்வளோ அம்சமாக நம்ம காட்சி கொடுத்து உள்ளே வரவேற்கிற மாதிரி இருந்தது. இவங்க எல்லாருமே உற்சவ மூர்த்திகள். ரொம்ப விசேஷமான நாட்களில் திருக்கல்யாணம் நடக்கிறது, இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் ரொம்ப சிறப்பான முறையில் இந்த திருக்கோவிலில் நடக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. பார்வதி பரமேஸ்வரனாக வந்து இவங்க இப்படி அமர்ந்திருக்கிறத பார்க்குறதே பெரிய பாக்கியம். இதில் இன்னொரு ஒரு விசேஷம்னா, இன்று வந்து திங்கக்கிழமை. திங்கக்கிழமை என்று நம்ம ஒரு சிவன் கோவிலை பார்த்த ஒரு பாக்கியமும் புண்ணியமும் நம்மளை வந்து சேரணும் இல்லைங்க. ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்க, முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானி அம்மாவோட வந்து உற்சவமூர்த்தியாக இங்கே காட்சி கொடுக்குறாரு. அடுத்தபடியாக நம்ம இந்த திருக்கோவிலுக்கே உயிரோட்டமாக இருக்கிறது யார்? தாயார் தானே. தாயாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே பக்கத்துலேயே தான் அம்பாள் சன்னதி இருக்குது, அங்கே போயிருந்தோம். அங்கே போனதுமே ஏலக்காய் மாலை எடுத்து கொடுத்தோம். என்ன ஒரு ஆச்சரியம்னு பாருங்கள், எல்லா மாலையுமே அம்சமாக அப்படியே அழகாக பொருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் வந்து அழகான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அம்மாவுக்கும். ரொம்ப அருமையாக இருந்தது. தாயாரை வந்து மனசார வந்து சேவிச்சுக்கோங்க. அம்பாள் வந்து இங்கே நமக்கு ஸ்ரீ தர்ம சம்ப வர்த்தினியா இங்கே வந்து தாயார் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதாவது தர்ம சம் அப்படின்னாலே அம்மா வந்து இந்த திருக்கோயிலோட மிகப்பெரிய பிரதானமாக சொல்லப்படக்கூடியது அன்னதானம்ங்க. தாயாரே வருகின்ற பக்தர்களுக்கு எல்லாருக்கும் அன்னம் பாலித்ததாக வந்து ஐதீகம் இருக்குது. அந்த அம்மாவுக்கு தேவையானதை நம்ம இடமிருந்து வாங்கிப்பாலாம். அதையும் மீறி நம்ம அதிகமாக ஒன்று கொடுத்தாலும் வேண்டான்னு தூக்கி போட்டுருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு பிடிவாத குணமும் கொண்ட ஒரு தாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப விசேஷமாக இருந்தது அம்மாவை பார்க்கறதுக்கு. அங்கே ஏற்கனவே சீக்கிரமாக வந்த சகோதரிகள் எல்லாரும் லலிதா சஹஸ்ரநாமமும் அங்கே அமர்ந்து படிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்தபடியாகவும் ஒரு தாயாரை தான் பார்க்க போகிறோம். அவங்க யார்? நம்ம வராகி அம்மா தான். அம்மாவுக்கும் ஏற்ற மாதிரி ஏலக்காய் மாலை வந்து அம்மாவுக்கு சாற்றி அம்மாவை மனமுருக வேண்டிக்கிட்டு இங்கே அடுத்ததாக வந்து விநாயகர் பெருமானுக்கு தனி சன்னதியே உண்டுங்க. நம்ம முதல்லயே வந்து அவரெல்லாம் சேவிச்சாச்சு, ஏலக்காய் மாலையெல்லாம் போட்டாச்சு. ஆனால் பாருங்கள், அந்த பதிவுகள் எதுவுமே வந்து ஃபோனில் வந்து ஸ்டோரேஜே ஆக முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால் நான் முதல்ல வந்து போயிட்டு பார்த்தேன் இல்லையா, அப்போ வந்து விநாயகர் பெருமானை வீடியோவை எடுத்து வந்தோம். அதனால வந்து விநாயகர் பெருமானை நல்லா சேவிச்சுக்கோங்க. அம்சமாக அவருக்குமே பொருந்தி இருந்தது. மாலை வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபோட்டோ தான் மிஸ் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறமா வந்து அடுத்தபடியாக முருகப்பெருமான் சன்னதி. இங்கே பாருங்கள், அப்படியே அப்படியே ஒரு ஒரு குடவரைக்குள்ளே போய் அவரை பார்க்குற மாதிரி ரொம்ப ரொம்ப அற்புதமாக அம்சமாக இங்கே வந்து சண்முகநாதராக மயில் மீது அமர்ந்து நமக்கு காட்சி கொடுக்குறார். வள்ளி தெய்வானி அம்மாவோட இங்கே நமக்கு அருள்பாலிக்கிறார். இதில் என்னென்னா முருகப்பெருமானோட அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் எல்லாம் தெரியுமா, அவ்வளோ நுணுக்கமான முறையில் முருகப்பெருமானை பார்க்குறதுக்கே ரொம்ப அம்சமாக இருந்தார். அதோட மனசார வேண்டிக்கிட்டு, ஐயா இங்கே வேல்மாறல் பூஜையானது நடைபெற உள்ளது, நல்லபடியாக வந்து பூஜையானது நடைபெறணும், உங்களோட அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு மனமுருக வேண்டிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே வந்தோம் அப்படின்னா ஜேஷ்டா தேவியோடைய சன்னதியும் உண்டு. இங்கே வந்து குமாரஸ்தவம் வந்து அழகாக இங்கே வந்து கல்வெட்டு போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே வந்து ஒரு தோப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. இந்த கோவிலோட அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா நல்ல காத்தோட்டமாக அருமையாக இருந்தது. இந்த பக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜேஷ்டா தேவி அம்மா இருக்காங்க. ஜேஷ்டா தேவியோடைய அம்மாவுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா, எல்லாருடைய ஜாதகங்களையே பார்க்கும்போது மாந்தி என்பவருடைய ஆற்றல் எப்படி இருக்குது அப்படின்னா அவரை பொறுத்து, அதை பொறுத்து தான் வந்து கிரகநிலைகள் வந்து மாறுபடும்னு சொல்லுவாங்க. மாந்தி வந்து ஒரு ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, மனநிலைவில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவங்க வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட அந்த மாந்தியை கட்டுப்படுத்தி தன்னுள்ள அடக்கமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு தேவதை தான் ஜோஷ்டா தேவி. அம்மாவுக்கு சனிக்கிழமை தோறுமே வந்து மிக சிறப்பான முறையில் இங்கே பூஜைகள் வந்து நடைபெறுங்க. இங்கே தீபம் ஏற்றிட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து நமக்கான நம்ம வேண்டுதல் நிறைவேறும். ஜாதகம் சம்பந்தமான பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய தேவதையாக தான் இங்கே ஜோஷ்டா தேவி அம்மனுடைய சன்னிதானமும் உண்டு. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அம்மாவுக்கும் அழகான முறை ஏலக்காய் மாலையெல்லாம் சாற்றி அம்மா வணங்கியாச்சு. எல்லா சாமியுமே அழகாக தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வேல்மாறல் பூஜைக்கு வந்துடுவோமா? இங்கே பாருங்கள், எல்லாமே அழகாக எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து விபூதி பிரசாதம் வைக்காமல் இருந்தேன், அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. வேல் கொண்டு வந்திருந்தேன். நிறைய பேர் வந்து எனக்கு வேல் கொடுப்பீங்களான்னு எதிர்பார்க்கலங்க அப்படின்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. சரி, ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இப்படி போய் இப்படி வர்றதுக்குள்ள அருணகிரிநாதர் எப்போ இங்கே வந்து அமர்ந்தார் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. உண்மையாகவே ரொம்ப மெய் சிலிர்ப்பாக இருந்தது. என்னென்னா சகோதரி வந்து பெங்களூர்லேருந்து வராங்க. ஒரே நாள் எப்படிம்மா வந்தீங்க அப்படின்னா, இல்லைம்மா நான் முன்னாள் வந்து மருவத்தூரில் தங்கி அங்கே அம் காலையில் எழுந்திரிச்சு அம்பாளை தரிசனம் முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன் அப்படின்னாங்க. சரி, இங்கே அருணகிரிநாதருடைய இந்த படத்துக்கு என்ன விசேஷம்னு பாருங்கள். இந்த படம் வந்து இவங்க திருத்தணி ஒரு முறை போனப்போ அங்கே ஒரு கடையில் வந்து வெறும் ஃபோட்டோவாக தான் பார்த்துருக்காங்க. அதாவது வெறும் லேமினேஷன் பண்ணாத ஒரு ஃபோட்டோ மாதிரி பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னென்னா இப்போ இந்த அருணகிரிநாதருடைய கையில் வந்து பார்த்திங்கன்னா ஜபமாலையோட ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு வடிவமைப்பில் இருப்பார். அதுவும் சிரித்த முகத்தோட அவருடைய கண்களில் நல்ல அப்படியே ஒரு உயிரோட்டமான ஒரு அமைப்பு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்த்ததும். ஏன்னா சகோதரி என்னோடய பிறந்த நாள் கொடுக்கணும்னு நினச்சாங்களா, கொடுக்க முடியல. ஆனால் அவர் என்றைக்கு வரணும்னு நினச்சாரோ அன்றைக்கி தானே நம்ம கைக்கு கிடைப்பார். பாருங்கள், இன்றைக்கி ஜம்முன்னு அழகாக வேல்மாறல் பூஜையில் வந்து குருவாக இருந்து நமக்கு ஆசீர்வாதம் வழங்குறதுக்காக வேண்டி வந்தாச்சு அருணகிரிநாதரும். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதோட சகோதரிகள் வந்து நான் விளக்கு கொண்டு வந்துரு வர சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் விளக்குலாம் கொண்டு வந்திருந்தாங்க. அழகாக தீபம்லாம் ஏற்றி வச்சாச்சுங்க. இப்போ பூஜைக்கு அழகாக ரெடியாக இருக்கிறாங்க. நம்மளும் நாமும் வந்து இப்போ பூஜையை ஆரம்பிக்க போகிறோம்.
ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனதிலும் ஏறுமுகம். நான் மாயம்மாள் சரவணன் பேசுறேன்.
வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு சத்தம் ஒரு மாதிரி இறைச்சலாக கேட்குங்க. அதனால தான் வாய்ஸ் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். காரணம் என்னென்னா, இந்த பக்கம் வந்து ஃபேன்லாம் ஓடிட்டு இருந்தது. அப்போ எங்களுக்கு அது தெரியல எந்த அளவுக்கு வந்து சத்தமாக இருக்கும் வீடியோ பதிவில் அப்படின்னு. ஆனால் இப்போது ஆன் பண்ணி சவுண்டு வச்சா பயங்கரமாக அந்த ஃபேன் சத்தம் தான் இருக்குது. ஆனால் அதனால எனக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. நல்லா அற்புதமான மந்திரங்கள்லாம் பாடி உங்களுக்கு சவுண்டு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. மைக் இருந்தும் சவுண்டு கொடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு வருத்தமாக இருந்தது. சரி, இருந்தாலும் வந்து நம்ம என்னென்ன படித்தோன்றதை அப்படியே அழகாக சொல்லிடுவோம். பிள்ளையார் துதியில் ஆரம்பித்து குலதெய்வம் குருமார்களை நல்லபடியாக வழிபாடு செய்து இந்த பூஜை முறையை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் முருகப்பெருமானை நம்ம அங்கே வர வைக்கிறதுக்காக வேண்டி பகை கடிதல் படிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அடி மீது அடி வைத்து அந்த முருகர் பாடலையும் படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து இடும்பன் கவசம் படித்தோம். இடும்பன் கவசம் படித்ததும் வேல்மாறல் ரொம்ப அற்புதமாக வந்து எல்லோரும் படித்து முடித்த கையோட திருப்புகழ் படித்தோம். எல்லா விதமான வேண்டுதலுக்கு உரிதான திருப்புகழ் எல்லாமே படிச்சுட்டு ரொம்ப நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் நூற்றி எட்டு அரோகராவை படித்து அர்ச்சனைகள் செய்தோம்.
கழுகாசலமூர்த்திக்கு, கந்தகுரு முகவனுக்கு, கந்தனுக்கு.
குமாரஸ்தவம் ஓம் சரவணபவ வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி அழகாக பூவால் அர்ச்சனை செய்து முடித்தோங்க. அதுக்கப்புறம் கோவிலேருந்து அர்ச்சகர்கள் வந்து நிறைவான பூஜையை செய்து முடித்து கொடுத்தாங்க.
மாமங்கலே வள்ளி தேவானந்த சிவசுந்தர சுவாமினே நமாஹம். சிவசபுத்ராதீனவஹம் சிவதேவாதீனவாஹம்.
வேல்மாறல் பூஜை நல்லபடியாக நிறைவாக முடிஞ்சுது. இன்னும் மக்களுக்கு வந்து வேல் வழங்கியது, பிரசாதம் கொடுத்தது, இன்னும் பல அற்புதங்கள் வந்து நம்ம நாளைய வீடியோ பதிவில் வந்து பார்ப்போம். இன்றைய வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முருகப்பெருமானோட அருளும் ஈசனோட அருளும் பரிபூர்ணமாக நம்ம எல்லோருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். நாளைய வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.